ரைடு நடத்துனாங்களா, இதை பற்றி உங்கள் கருத்துனாக்கா? இது நாம் தமிழர் கட்சி அச்சப்படுத்துறா போல இருக்கா?
அதாவது இந்த ரெய்டு நடத்துறதுக்கு வந்து பயமுறுத்தி பார்க்குறாங்க. நாம் தமிழர் கட்சியில் யாரும் வந்து பயப்படலாம் மாட்டோம். மேலும் மேலும் இல்லை இணைவார்கள். அதாவது எங்களுக்கு இலவசமான ஒரு விளம்பரத்தை பண்ணி கொடுத்த அந்த ரைடுக்கு ரொம்ப ரொம்ப எங்களுக்கு நன்றியை நாங்கள் தெரிவிச்சிருவோம். நாம் தமிழர் சார்பாக ஒரு உறுப்பினராக நான் நன்றி சொல்கிறேன். இல்லை மென்மேலும் நிறைய உறுப்பினர்கள் சேருவோம். கண்டிப்பாக இந்த நாடாளுமன்றத்தில் நம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை நாம் தமிழர் கட்சிக்காக கண்டிப்பாக வாங்கி தரேன். நாங்கள் எல்லாருமே உறுப்பினர்ன்ற முறையில் சொல்கிறேன், என்னோட பங்களிப்பு மிகவும் அதிகமாக நாங்கள் பண்ணி பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நாம் தமிழர் நாடாளுமன்ற தொகுதியில் கண்டிப்பாக சொல்கிறேன், மிகப்பெரிய வெற்றி அடையும். அதை கண்டிப்பாக நாங்கள் வந்து இது வந்து எங்கள் மக்களுக்காக, எங்கள் மண்ணுக்காக, எங்களுடைய தமிழர் தமிழ்நாட்டு எங்களுடைய உரிமைக்காக கண்டிப்பாக நாங்கள் இந்த வெற்றியை நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு பரிசாக கொடுப்போம். நன்றி.
நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இதுக்கெல்லாம் மிரள மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்கன்றீங்களா?
கண்டிப்பாக மறல மாட்டாங்க. ஏன்னா என் தம்பி, எங்கள் அண்ணனுங்களும் சரி, என் தம்பிங்களும் சரி, நாங்கள் வந்து உண்மைக்காக நிற்கிறோம். யாருடைய அடிப்பணிதலுக்கு கண்டிப்பாக நாங்கள் அடிப்பணிய மாட்டோம். எங்களோட அண்ணன் தம்பிங்க கண்டிப்பாக இந்த ஒரு மாதிரி விஷயத்துக்கெல்லாம், அதாவது மடியில் இது இருந்தால் கணமே இருந்தால் வழியில் பயம், எங்களுக்கு மடியில் கனமே கிடையாது. கண்டிப்பாக எங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. நாங்கள் இதில் கண்டிப்பாக சொல்கிறேன், நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய வெற்றியை எங்கள் அண்ணனுக்கு நாங்கள் பரிசாக கொடுப்போம்.
நம்ம வந்து இப்போ அந்த தேர்தலை நெருங்கும் போது ரைடு அப்படின்னு வர்றது வந்து நாம் தமிழருடைய வளர்ச்சி தான் காரணம். நீ வந்து எல்லா அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் மறைக்கலாம், ஆனால் உண்மை அப்படிங்கிறது எவ்வளோ நாள் அழுத்தி வைக்க முடியும்? ஸோ அவங்களுக்கு அந்த உண்மை தெரியுது. அபரிவிதமான வளர்ச்சி, அண்ணன் வரக்கூடிய கூட்டங்களில் பார்க்குறாங்க, செய்கிறாங்க. அப்போ அதை தடுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா பேசுகிறவங்கள வந்து அச்சுறுத்திடலாம் அப்படின்னு. இது வந்து அவங்க தவறான ஒரு கணிப்பு தான். இந்த மாதிரி ரைடெல்லாம் வந்ததுன்னா பயந்துருவாங்கன்னு. எல்லாத்தையும் எதிர்கொள்ள துணிவு இருக்கிறவங்க மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிறாங்க அப்படிங்கிறது மேலே இருக்கிறவங்களுக்கு இன்னும் தெரியலை. இனிமேல் தெரிஞ்சுக்குவாங்க. எது வந்தாலும் மன உறுதியோடு நிற்போம். இந்த ரைடுங்கிறது இதுவும் வளர்ச்சி தான் நாம் தமிழர் கட்சிக்கு. இது வரைக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேசலை இல்லையா, இப்போ பேசுகிறாங்கல்ல. பாஜகவுக்கு பி டீம்னாங்க, இந்த பாருங்க ரைடு அது இதுன்னு விடுறாங்க. நீங்கள் திமுகவில் பணத்தை பணத்து வாயில பணத்தை வச்சுருந்தவங்களையெல்லாம் வந்து எந்த சோதனையும் பண்ணலை. ஆனால் எதுவுமே இல்லாத மக்கள்கிட்ட வந்து ரெண்டு பிரபாகரன் தலைவர் எழுதுகிற புஸ்தகத்தை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஆவணத்தை எடுத்துகிட்டு போனேன், லேப்டாப் எடுத்துகிட்டு போனேன் அப்படின்னு ஏதாவது ஒரு கட்டுக்கதையை கட்டி விட்டால் எது வந்தாலும் வந்து நாம் தமிழர் கட்சியில் முதல்ல நிற்கிற அண்ணன் சீமான்லேருந்து கடைக்கோடியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் வரைக்கும் எல்லாரும் மன உறுதியோட எதையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கும். இதில் அச்சம் கொள்றதுக்கோ பயப்படுறதுக்கோ இன்னும் சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் தம்பி தங்கைகள் வந்து எங்களை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வரைக்கும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு வந்து மகிழ்ச்சியில் தான் இருக்கிறாங்க. பயம்லாம் இல்லை.
இந்த மிரட்டலுக்கு யாரும் பயப்படலையா? இனிமேட்டு பயப்பட பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது ஒரு
இனிமேட்டு புதுசாக கட்சிக்கு வரவங்க இதனால பயப்ப பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி பயப்படுவாங்க நீங்கள் சொல்லுங்கள். என்னன்னா அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. தலைவர் வந்து துவக்கெடுத்து போராட்டம் பண்ணாங்க. நம்ம வந்து அறிவாயுதம் ஏந்தி அரசியல் போராட்டம் பண்ணுறோங்கிறத ரொம்ப தெளிவாக நம்ம முன் வச்சு தான் நாம் தமிழர் கட்சியை நம்ம ஆரம்பித்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கட்சியை நடத்திட்டு வரோம். முறையாக எல்லா இடத்துலையுமே வந்து ஒவ்வொரு நிகழ்வையும் முறையாக அனுமதி பெற்று தான் நடத்திட்டு வரோம். இன்னும் சொல்லப்போனால் நாம் தமிழர் கட்சி நடத்தக்கூடிய அந்த நிகழ்வுகளில் கூட திமுக காரங்க மண்டையை உடைக்கிறதுக்கு பாட்டில் வீசுறது, இன்னும் சொல்லப்போனால் போன உள்ளாட்சி தேர்தலில் கூட கத்தி எடுத்துட்டுலாம் ஒருத்தர் துரத்துனாரு. இப்போ அதெல்லாம் ஆயுத போராட்டம்னு எந்த எண்ணெயும் அவங்க வீட்டுக்கு சோதனைக்கு போகல, எதுக்குமே போகல. அப்போ எதுவுமே செய்யாமல் வாயை மூடி மௌனிச்சு நிற்கிறதுனால தான் நம்மளை துரத்துறாங்க அப்படின்னா நம்மளுடைய வளர்ச்சி தான் காரணம். அப்போ நம்ம கரெக்ட், அண்ணன் சொன்ன மாதிரி அதுதான் நூறு சதவீதம் உண்மை. நம்ம சரியான பாதையில் போயிட்டு இருக்கோம். அது யாருக்கோ உறுத்துது, யாருக்கு உறுத்துதோ அவங்க தான் இந்த வேலையை செய்கிறாங்க. அப்போ என்ன செய்யணும்னா நம்ம சரியான பாதையில் போயிட்டு இருக்கோம்னா இன்னும் மன உறுதியோடு நம்ம போகணும். இது அச்சம் கொள்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் சரியான இடத்துல இருக்கிறோங்கிறது இப்போ எங்களை நம்மளை மாதிரி ஆட்களுக்கு அது உறுதிப்படுத்துகிறோம். அப்போ இன்னும் நாங்கள் தைரியமாக துணிவோட நிறைய பேருக்கு இன்னும் போய் போய் சொல்லி சொல்லி இந்த போர் அரசியல் போராட்டத்தை இன்னும் வீரியப்படுத்துவோம்.
நன்றி.
நன்றி.
இந்த எண்ணெயை வந்து தேவையில்லாத ஒன்று, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இதனால நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பின்வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைண்ணே, வாய்ப்பே கிடையாதுண்ணே.
வாய்ப்பே இல்லைங்க. இதனால வாய்ப்பு இல்லை.
இதனால்
இது வந்து புதிதாக நாம் தமிழர் கட்சியில் இணைய இளைஞர்கள் அச்சம் அடைவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆஹா வாய்ப்பு இல்லைண்ணே. எல்லா பசங்களும் சின்ன சின்ன பசங்களாம் இன்னும் வந்து இணைவாங்களே தவிர
இன்னும் நிறைய பேர் இணைவாங்களே தவிர்த்து பின்வாங்க மாட்டோம் நாங்கள்.
பின்வாங்க புதிதாக வர பின் புதிதாக வரவங்க பின்வாங்க மாட்டாங்களா?
வா வாய்ப்பே இல்லை. இன்னும் நிறைய பேர் இணைய தான் செய்வாங்க. இதை பார்த்துட்டு
இந்த தேர்தல் நேரத்தில் இதை பண்ணது எப்படின்னு பார்க்குறீங்க?
தேர்தல் நேரத்தில் தான் எல்லாமே பண்ணுறாங்க.
அச்சப்ப
அச்சுறுத்துறதுக்காண்டி
அச்சுறுத்தல் தான், வேற ஒன்றுமே இல்லை.
இதனால நாம் தமிழர் ஒருபோது அச்சப்படுறீங்களா?
அது நான் வாய்ப்பே இல்லைண்ணே,
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க.
நன்றி நன்றி
வாய்ப்பில்லை ராஜா தான்.
இது பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த ஒன்று. ஏன்னா திமுக இருக்குது, இது இருக்குது, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. பிரதான எதிர்கட்சி வந்துருமோன்னு ஒரு பயம். ஏன்னா அவனு சொல்லுவாங்க, அண்ணன் ஸ்டைலில் என் ஸ்டைலெலாம் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், ஃபுட்பால்லாம் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபுட்பால் மேனியான்னு சொல்லுவாங்க, ஃபீவர். அந்த மாதிரி தேர்தல் வந்துருச்சுல்ல, அதோட பயம், அதை வெளிப்பாடு. ஏன் இவ்வளோ நாள் இல்லாத ரைடு இப்போ வரணும், ரெண்டு புக்கு எடுத்துகிட்டு போகணும்னு ஏதாவது இருக்கா? இதுவரை நாகரிக அரசியல்னு பேசுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. கடைக்கோடியிலேருந்து அண்ணன் வரைக்கும் பயப்படலையான்னு நீங்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பயப்படவும் மாட்டோம். ஏன்னு வச்சுங்களேன், எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சுற்றி கவுண்டமணி ஸ்டைலில் சொன்னால் நாலு மூட்டை மசுறு தான் இருக்குது. நாலு மூட்டை மசுறுனா கடன் தான் இருக்குது. எல்லாமே கவர்மெண்ட் டாக்குமெண்ட், ஒன்றும் முடியாது. அதனால் தேர்தல் வருது, எப்படியா முடக்கலாம் எப்படின்னா வழக்கம் போல் வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த எஸ்டிபிஐயில் பாப்புலர் ஃப்ரண்ட்ஸ் ஆஃப் இந்தியான்ற மாரி வந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, பேரை அழகாக மாற்றிக்கிட்டாங்க. இயக்கம் தடைப்படாமல் அவங்க இதில் அவங்க நோக்கத்தில் போயிட்டுருக்காங்க. அண்ணன் வழியில், அவர் காட்டின வழியில் இன்னும் பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் எதுக்கும் பயப்பட மாட்டோம். பயந்து நினச்சிக்கலாம், இந்த அதுவா இதுவா, இப்படி தான் எங்கள் வாழ்க்கையில் ஓடிச்சு. அந்த கட்சி இந்த கட்சின்னு இவர் சொல்கிற வழியில், அண்ணனோட வழியில், தலைமை வழியில் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதை அவருக்கு அவர் பின்னாடி நாங்கள் என்றைக்கா தான் நிற்போம்.
நன்றி.
வணக்கங்க, நாம் தமிழர் கட்சி வணக்கம். இது ரைடு வந்து எப்படின்னா, இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி தாங்க, வேறு எதுவும் இல்லை. ரெண்டாவது, இது என்ஐஏங்கிறது ம மத்திய இதோட சேர்ந்தது. இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டோடைய கவர்மெண்டோடைய தூண்டுதலும் இதில் இருக்குங்க. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டோடைய கவர்மெண்டோடைய தூண்டுதலும் நூறு சதவீதம் இருக்குது. எப்படின்னா திரைமறைவு வேலைகள், அது வெளி கதவை மூடிட்டு பின் கதவை திறந்து விடுறது, அந்த வேலை தான் இப்போ நடக்குது, வேறு எதுவும் இல்லை. இது வந்து நூறு சதவீதம் உண்மை வந்து திரைமறைவு வேலைகள். ரெண்டாவது, இவங்களுக்கு நோக்கம் என்னென்னா, தமிழர்கள் எங்கெந்த அந்த எந்தெந்த இடத்துல மேலோங்கி வர்றாங்களோ அந்தந்த இடத்துல போய் இவங்களை வந்து அமுக்கணும். வேற ஒரு வேற ஒரு கான்செப்ட் கிடையாது. தமிழர்கள் எங்கெங்கே வளர்ந்து வர்றாங்களோ இவங்களை அமுக்கணும், ஒழிக்கணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் தான்.
இதனால நாம் தமிழர் கட்சி பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் பயப்படுறதுக்கு ஒரு துளி கூட கிடையாது. பயப்படுறதுக்கு ஒரு துளி கூட கிடையாது. இது வந்து இவங்க வந்து தூண்ட தூண்ட வந்து மரம் வந்து கிள்ள கிள்ள எப்படி வளருமோ அது மாதிரி தூண்ட தூண்ட இது வந்து வளர்ந்துக்கிட்டு தான் வரும் தவிர பத்து பேராக இருக்கிறது இருபது பேராக தான் ஆகும் ஆகும் தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
நன்றிண்ணே.
அது உண்மைக்கும் இதுக்கும் இப்போ புறம்பான விஷயம். அது வந்து காழ்ப்புணர்ச்சியில் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாலுமே அங்கே என்ன ஒன்றும் இருந்திருக்காது. சும்மா ஏதாவது போய் இப்போ பிரச்சாரம் பண்ணுறதுக்காண்டி ஏதாவது தேர்தல் நேரத்தில் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இது மக்களிடத்துல எந்த அளவுக்கு போய் தெரியும், மக்களுக்கு தெரியும். தமிழ் தேசிய மக்களுக்கு உண்மையாலுமே தெரியும் யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்கன்னு கண்டிப்பாக தெரியும். அது மக்களுக்கும் நாளையோட தெரிய வரும், கண்டிப்பாக தெரிய வரும். அது இதான் இதை பற்றி உண்டானது.
இது இதனால நாம் தமிழர் கட்சி தம்பிங்களை இதுக்கு பயப்படு இதுக்கெல்லாம் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
பயங்கிறது கிடையவே கிடையாதுங்க. அண்ணன் சொன்னாப்புல பயங்கிறது இந்த தமிழ் தேசிய மக்களுக்கு உண்டானது கிடையாது, தமிழர்களுக்கு கிடையாது. திராவிடர்களுக்கு வேணால் இருக்கலாம், பயம் இருக்கலாம். அந்த பயத்தினால தான் அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அது அவங்களுக்கே தெரியும். பயம் வர்றதுனால தானே இங்கே வந்து கை வைக்கிறாங்க. என்ன அது வந்து பயங்கிறது தமிழ் தேசிய மக்களுக்கு உண்டானது கிடையாது. இப்போ இருக்க திராவிடர்கள் வேணால் பயந்துக்கிட்டு நடமாட்டிக்கிட்டு அலையலாம், இதான் உண்மை.
இதனால பின்வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா தமிழ் தேசியவாதிகள் இந்த மிரட்டலுக்கு?
அதை எப்படி பின் வாங்குவாங்க? அதெல்லாம் இல்லை. இந்த மிரட்டல்லாம் வந்து இது ஒரு மிரட்டலாகவே கருதலாங்க. இது வந்து மிரட்டல்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து சாதாரணமாக கடந்து போக வேண்டிய விஷயம். என்ன இது வந்து மிரட்டல் கிடையாது. இது மாதிரி இன்னும் நிறையா பண்ணுவாங்க. அதெல்லாம் எதிர்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒன்றும் தமிழ் தேசிய பிள்ளை வந்து அவ்வளோ ஈஸியானவங்க கிடையாது. தமிழர்கள் வரலாறு தெரிஞ்சவங்க அதை பற்றி ரொம்ப யோசிப்பாங்க, பயம் இருக்காது.
நன்றி நன்றிண்ணே.
அதாவது வந்து நாம் தமிழர் கட்சி வளர்றதுக்கு இது ஒரு உறுதுணையாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு நன்றி சொல்லணும்.
சூப்பர்ண்ணே, சூப்பர்ண்ணே, அருமைண்ணே.
ரைடு நடத்த ரைடு நடத்துகிறவங்களுக்கு என்ஐஏக்கு வந்து நன்றி சொல்லுங்கள்.
ஆனா இதனால நாம் தமிழர் கட்சி தம்பிங்க பின்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஒருபோதும் பின்வாங்க மாட்டாங்க.
இனிமே தான் அவங்களோட ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க வேகமாக.
புதிதாக ஒரு புதிதாக இணைய நினைக்கிற இளைஞர்கள் வந்து இதனால பின்வாங்குவாங்க, பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் யாருமே பயப்பட மாட்டாங்க.
தொடர்ந்து முன்னேறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இது இது அரசியல் இதெல்லாம் வந்து வழக்கமாக நடக்கிறதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதனால் சொல்ல வர்றது என்ன கருத்துக்கள் என்ன, இளைஞர்கள் வந்து இதெல்லாம் பார்த்து பயப்படாமல் இந்த தமிழ் இனத்துக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் ஒரு நல்லது பண்ண அண்ணன் நினைக்கிறாரு. அதை பயன்படுத்தி அதை சிந்தித்து செயல்பட்டு இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சி தான் எதிர்காலத்து எதிர்காலத்துக்கு எதிர்கால சந்ததியினருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டி நினச்சி அவங்க எல்லாமே சிந்தித்து இளைஞர்கள், வருங்கால சந்ததியினர்கள், குடும்ப தலைவர்கள், தலைவிகள், நாட்டில் இருக்க தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் தமிழ் தான் நமக்கு உயிர் அப்படிங்கிறத நினச்சி சிந்தித்து இனி வரும் காலங்களில் அண்ணனுக்கு வாக்கு செலுத்திட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சி மூலயமா எல்லா மக்களும் செழிப்பமாக வாழலாம். இது என்னோட கருத்து.
நாம் தமிழர் தண்ணி தம்பிகள் இதனால பின்வாங்குவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பொழுதும் கிடையாது. இதெல்லாம் இனிமேல் தான் அவங்களோட ஆர்வம் வந்து அதிகரிக்கும். சும்மா இருந்தவங்களை வந்து ஒன்றும் தவறு செய்யாதவங்களை வந்து நீங்கள் தவறு செஞ்சிட்டீங்கன்னு கொண்டு வராங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்போ நம்ம நல்ல சரியான பாதையில் தான் போகிறோம், நல்லது தான் செய்கிறோம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவாங்க, திரும்ப திரும்ப அவங்க நல்ல வழி நல்ல வழி பாதையில் போயிட்டுருக்காங்க. அவங்களோட பாதைகள் இலக்கு என்றைக்கும் வெற்றி அடையும்.
புதிதாக வரும் இளைஞர்கள் இதனால அச்சப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பொழுதும் கிடையாது. புதிதாக வரும் இளைஞர்கள் சிந்திக்கணும். சரி, நல்லது பண்ணும்போது தான் இந்த மாதிரி இடைஞ்சல்கள் வருது.
அடுத்த தலைமுறை வாழணுன்னா நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும்.
அடுத்த தலை வருங்கால தலைமுறைகள் வருங்கால தலைமுறைகள் இளம் சந்ததியினர் வாழணும் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவோம், அவங்களாம் சிந்திச்சு ஏன் இவங்கள்ட்ட இப்போ எவ்வளோ இடத்துல ரைடு போகிறாங்க, இவ்வளோ இடத்த அவ்வளோ இடத்தங்கிறாங்க, இவங்க இன்னும் எடுக்கவே இல்லை. ரெண்டு புத்தகங்கள் தான் எடுத்திருக்காங்க, இரண்டே ரெண்டு புத்தகங்கள் எடுத்திருக்காங்க. அதுவும் அண்ணன் மேத தலைவர் பிரபாகரனோட புத்தகங்கள் எடுத்திருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. இனி வரும் காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு மேலும் மேலும் வந்து ஒரு சிறப்பான எதிர்காலம் உண்டு. இருபத்தி நாலு அதோட ஆணி வேறு ஆரம்பிச்சிருச்சு. இருபத்தாறில் அண்ணன் தான் வெல்வார்.
இது மத்திய அரசோட ஒரு விதமான அச்சுறுத்தல்னு தான் நினைக்கிறேன். தேர்தல் நெருங்கும் போது இளம் வாக்காளர்கள் எங்களை நோக்கி வரதை அவங்களால பொறுத்துக்க முடியல. அதனால் இதை ஒரு காரணமாக காமிச்சு இனி வர்ற இளைஞர்களை அச்சுறுத்தலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒருபோதும் எங்களை நம்பி வர்றவங்க யாரும் பயப்பட போகிறதில்ல.
நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இதனால அச்சப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை. அச்சம் என்பது எங்களுக்கு எப்போதுமே இருந்தது கிடையாது. இது இன்றைக்கி நேற்று இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது கட்சி ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிட ஆரம்பித்ததுக்கப்புறமே பல பேரை சந்தித்து தான் வந்திருக்கோம். கருணாநிதி, ஜெயலலிதா, இப்போ மோடி, எல்லாரையும் சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். எங்களுக்கு ஒருபோதும் அச்சம் இருந்ததே இல்லை.
இப்போ தி இதை திட்டமிட்டு பண்றாங்கன்னு சொல்றீங்களா? அப்போ நாம் தமிழர் கட்சியை பயப்படுத்த இது திட்டமிட்டு பண்றாங்கன்றீங்களா?
நாம் தமிழர் கட்சியில் ஏற்கனவே இருக்கிறவங்கள இது ஒருபோதும் அச்சப்படுத்த போகிறதில்ல. இனிமேல் வர்றவங்கள அச்சப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுவும் நடக்க போகிறதில்ல. வர்றவங்க வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
நன்றிண்ணே.
இல்லை, ஆளுங்கட்சி அவங்க மிரட்டணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்மக்கிட்ட எங்கே இருக்குது? நம்மளுக்கே டீ காப்பி வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரி தான் இருக்குது இல்லை. ஏன்னா இது வந்து சும்மா ஒரு அரசியல் அச்சுறுத்தல் தான். அது தேர்தல் நேரத்துலனால நம்மளை அச்சுறுத்தலான்னு பார்க்குறாங்க. எப்படியாவது இவங்க மாட்டிக்குவாங்களா, ஏதாச்சும் ஒரு பொய் வழக்கு போட்டு பொய் வழக்கு போட்டு இவங்களை எப்படியாச்சும் அவ பேராக்கலாம், கெட்ட பேராக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே ஒன்றும் வேலை ஆகாது. ஏன்னா வந்து நாங்கள் வந்து கருணாநிதி அவங்கள அரசியல் பார்த்து, ஜெயலலிதா, எம்ஜிஆர் அவங்களெல்லாம் வழி வந்து அதை கொள்கைகளை ஏற்று அந்த மாதிரிலாம் போகல. நம்ம தலைவர் பிரபாகரன் மட்டும்தான், அவரை பார்த்து தான் எல்லாம் அரசியலுக்குள்ளே வந்தோம், அவ்வளோதான். அதனால் இது ஒரு அரசியல் மிரட்டல் தான், இருந்தாலும் நாங்கள் பயப்படல.
பிஜேபியோட பி டீம் நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து பிஜேபியோட பி டீம் வந்து நாம் தமிழர் கட்சின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பிஜேபி இது போல் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து யார் பி டீம் தெரியுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, பிஜேபி பி டீம்னு அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லோரும் அந்த மாதிரி ஒரு மாதிரி அவதூறு பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க சொல்கிறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், அது நிரூபிக்கட்டு வேணாம், வர சொல்லுங்கள், வர வேணால் வர சொல்லுங்கள், நிரூபிக்கட்டும். யார் நிரூபிக்க? திமுக தான் பிஜேபியோட மெயின் டீமு. இந்த அண்ணன் இடும்பாவனம் கார்த்திகேயன் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு, யார் பிஜேபியின் பி டீம்னு. அந்த புத்தகத்துக்கு விளக்கம் கொடுத்துட சொல்லுங்கள் மொதல். அந்த புத்தகத்துக்கு மொதல் விளக்கம் கொடுத்துட சொல்லுங்கள், அப்புறம் என்னன்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் சும்மா அப்படியே சொல்கிறது தான். எங்கள் திமுக தான் இன்றைக்கி பிஜேபியை உள்ளே கொண்டு வருது, மறைமுகமாக ஆதரவு கொடுக்குறாங்க. அவங்க தான் மெயின் டீமு, ஆனால் பி டீம்லாம் கிடையாது. அதான் பி டீம்னு சொல்கிறவன செருப்பால் தான் அடிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை.
இது வந்து எப்படின்னா அரசியல் காழ்ப்புணர்ச்சி தான் நாங்கள் உணர்கிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து மக்களுக்கான கட்சியாகவும் மக்களோடு மக்களாக இணைந்து இருக்க கட்சி நாம் தமிழர் கட்சி. நாங்கள் வந்து ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் எதிராக செயல்படுறதுனால ஆளுங்கட்சிக்காரங்க எங்களை எப்படியாவது நசுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோடு தான் இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு நாங்கள் உணர்றோம். ஆனால் நிச்சயமாக எங்களை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. காரணம், மடியில் கனம் இல்லை, எங்களுக்கு வழியில் பயம் இல்லை. நிச்சயமாக நாம் தமிழர் கட்சி வெல்லும்.
நன்றிண்ணே.